முதல்வர்கிட்ட பேசுனீங்கன்ட்டு ட்விட்டர்ல போட்டிருந்தீங்க இல்லையா? என்ன நீங்க சொன்னீங்க, அவர் என்ன பதில் சொன்னார்?
இல்லைங்க, அவங்க அலங்காநல்லூர் போகும்போதே எனக்கு பயமா இருந்தது, எதுவும் அசம்பாவிதம் எதுவும் நடந்துடக்கூடாது, ஏதாவது எதிர்த்து பேசினா கூட என்னதான் இருந்தாலும் நம்ம முதல்வர் எதுவும் தப்பா பேசிடக்கூடாது, அந்த பயங்கள்லாம் இருந்தது. அவங்க கூட போறவங்க கிட்ட கூட சொல்லிக்கிட்டே இருந்தேன் நான். அது இன்கேஸ் திரும்பி வந்துட்டது கூட வேற முயற்சி பண்ண வேணாம், வந்துட்டா தப்பு இல்லைங்க, அதுல வந்து அவமானம் இல்லைன்னா அவங்களும் வந்துட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்து அவங்க வந்து மக்களை பார்க்கணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோளா இருந்தது. இல்லை இது இந்த இதை பாஸ் பண்ணிட்டு வந்துடுறோம் நாங்கள், அதுவும் நியாயமாப்பட்டது. ஏன்னா அதுக்கு முன்னாடி பாஸ் பண்ண போறோம்னு போய் அவங்க கிட்ட சொல்றதுல அர்த்தம் கிடையாது. பாஸ் பண்ணிட்டோம், இந்த மாதிரி நடக்குதுங்க, இவ்வளவுதான் எங்களால் இப்போதைக்கு முடியுங்கிறத சொல்ல போறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ள இப்படி நடந்தது தான் விபத்தா என்னன்னு எனக்கு தெரியல. இது வந்து ராட்டை ஒரு சின்னம் மாதிரி மாட்டை சின்னமா வச்சுக்கிட்டு வந்த ஒரு ஒரு இயக்கம் தான் அது. அது ராட்டைங்கிறது என்ன, நம்ம பஞ்சு நூக்கிறதுக்கு அனுமதி வேணும்னு வெள்ளைக்காரன்ட்ட கேட்கறதுக்காக வந்த மூமெண்ட் இல்லை அது. அது இன்னமும் அழுத்தமான பல கோரிக்கைகள் இருந்தது. அதனால்தான் ஏன் அடிக்க நிறையா லிஸ்ட் கேட்குறாங்க, ஒன்று கேட்டுக்கிட்டு வந்தாங்க, இப்போ நிறையா கேட்குறாங்க. உள்ள கு குமுறல்களின் பட்டியல் தான் அது. ஒரு மனோவியாதி இருக்கிறவங்க வந்து படுத்துக்கிட்டு டாக்டர் கிட்ட தன் குறைகளை எல்லாம் சொல்லி அதற்கான ஒரு மருத்துவம் பார்க்கப்படும். அந்த மாதிரியான ஒரு பெரிய சைக்காட்ரிஸ்ட் கவுச்சா, மக்களின் கவுச்சாக மாறி இருந்தது மரீனா.
சார், சமூக வலைதளத்துல எல்லாம் வந்து நீங்க அரசியலுக்கு வந்து தலைமை ஏத்துக்கணும் அப்படின்ட்டு மாணவர்கள் இளைஞர்கள் எல்லாம் போஸ்ட் பண்றாங்க. நீங்க ஏன் அரசியலுக்கு வர மாட்டேங்கிறீங்க?
இதுதான் சார், வந்துட்டு வந்துட்டு போகணுமே தவிர அங்கேயே இருக்க முடியாது. எங்களுக்கு வேற வேலை இருக்கு, எனக்கு தெரிஞ்ச வேலை இருக்கு, தெரியாத வேலை போய் எதுக்கு நான் பண்ணிட்டு இருக்கணும்?
தமிழக அரசு எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கைகள், முறைகளை கமல்ஹாசன் எப்படி பார்க்கறாங்க? இந்த இந்த jallikattu விவகாரம்.
இல்லை, அவங்க எடுத்த முறையெல்லாம் இப்ப இதுக்கு சொல்லியிருக்கிற பதில் என்ன முடியுமோ அதெல்லாம் செஞ்சிருக்காங்க. ஆனா அதை இந்த அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு சொல்லாம ஒன்று ஆறு ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங், அவ்வளவுதான். அது சொல்றதுக்கு எனக்கு அருகதையும் கிடையாது, அதற்கான அனுபவமும் கிடையாது எனக்கு. நான் நடிகர் சங்கத்துக்கு நான் அட்வைசர் கிடையாதுங்க. நான் சங்கத்தில் ஒரு மெம்பராக என்னுடைய கருத்துக்களை சொல்லுவேன். நான் என்கிட்ட வந்து அவங்க நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்கன்னு கேட்குற அளவுக்கு ஆட்கள் இல்லை. அது நிஜமாவே டிசிஷன் மேக்கர்ஸ் are தேர். அதனால தான் பொறுப்பை நம்பி அவங்க கிட்ட கொடுத்து நாங்கள் நிம்மதியாக உட்காந்துருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸுங்கிறதுனால அவங்க பாடம் படிக்கிறவங்க, இது ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தலைமை யாரும் தலைவனாக இருக்க வேண்டியதில்லை. ஆனால் ஒன்றுபட்ட குரல், ஒன்றுபட்ட கோரிக்கைகள் இருக்க வேண்டும் என்னும் பாடத்தை இந்த போராட்டத்தின் மூலம் அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள்.
சார், மெரினாவில இன்னும் ஐநூறு பேருக்கு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் இன்னைக்கு இன்னும் இன்னும் வரல இருக்காங்க. இப்ப அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அவங்க செய்வது சரின்னு நினைக்கிறீங்களா?
இவன் அவங்களுக்கு ஒன்றும் சொல்ல வேண்டாங்க, அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்க வந்து இவ்வளவு தான் அமைதியை காத்திருக்காங்க, இத்தனை விஷயத்துக்கு அப்புறமும் நின்று பண்றாங்க. அவங்கள வந்து தயவு செய்து ஆன்டி சோசியல்னு ஒதுக்கிடாதீங்க.
போராட்டத்தை காவல்துறை எப்படி கையாண்டிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த குழப்பத்துல எப்படி கையாள முடியுமோ அப்படிதான் கையாண்டிருக்காங்க. ஆனால் அதுல இந்த நான் கேள்வி கேள்விப்படுவதும் பார்ப்பதும் நிஜமாக இருக்கக்கூடாதுங்கிற ஒரு சின்ன ஒரு பதட்டம் எனக்கு இருக்கு. கண்டிப்பா பாதுகாக்கணுங்க.
நடவடிக்கை அரசோட நடவடிக்கை எப்படி இருக்குன்னு நீங்க சொல்றீங்க?
நீங்க எந்த அரசை பாருங்க, காங்கிரஸ் அரசா எந்த அரசா இருந்தாலும் விவசாயிகளை காப்பதற்கான எல்லா முயற்சிகளும் எடுத்துட்டு இருக்காங்க. கரெக்ட் முயற்சியா ரைட் முயற்சியான்னு சொல்ற அருகதை எனக்கு கிடையாது, உங்களுக்கு இருக்கலாம். எனக்கு தெரியாது, எதை எதை சொல்லணும்னு தெரியாது. இது வந்து அதோடைய சிம்பிள், அதோடைய அடையாளமாக தான் இதை வச்சிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பட்டியல் இருக்குன்னு அவங்க சொல்றது வந்து தவறா தென்படலாம். இப்ப ஒரு போராட்டத்தை சொல்லுங்கய்யா, எது அந்த வாழைப்பழம் தான் இந்த வாழைப்பழம் எதுக்கு ஏன் போட்டு குழப்புறீங்கன்னு சொல்லலாம். பட் அந்த குழப்பங்களோட தான் இந்த கூட்டமே வந்திருக்கு. இந்த குறைகளை எல்லாம் தீர்க்க வேண்டியது பட்டியல் போடணும், எது முதல்லன்னு பார்க்கணும். நீங்கெல்லாம் சொல்லுங்க அதை. நீங்க இப்ப என்ன கேட்கறீங்க இல்லையா, அதை மாணவர்கள்ட்ட போய் கேளுங்க.
சார், jallikattu விஷயத்துல முதல்வரோட செயல்பாடு எந்த அளவுக்கு இருந்துச்சு நீங்க சொல்லுங்க சார்.
அவங்களால முடிஞ்சதை செஞ்சிருக்காங்க. அது எந்த ஆர்டர்ல பண்ணாங்கிறதுல தான் ஒரு இது. கண்டிப்பா முடிஞ்சதை செஞ்சிருக்காங்க. ஒண்ணுமே செய்யல அப்படிதான் பேன் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துருந்தாங்கன்னா அதை விமர்சனம் பண்ணலாம். போயிருக்காங்க, போயிட்டு வந்திருக்காங்க, வந்து ஒரு ஆர்டினன்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க, என்ன முடியுமோ அதெல்லாம் செஞ்சிருக்காங்க. ஆனா இதை வந்து இன்னமும் பெட்டரா பண்ணிருக்கலாங்கிறது தான். தடையே பண்ண வேணாங்கிற, எதையுமே தடை பண்ணாதீங்கிறாங்க. அவங்க வந்து காளமாட்டை தடை பண்ணா நாங்க ஒன்றை தடை பண்ணுவோங்கிறது வந்து நல்ல வாதத்துக்கு நல்லா இருக்கலாம், வாத பிரதிவாதத்துக்கு நல்லா இருக்கலாம். பட் அவங்க வந்து பீட்டா இல்லைன்னா வேற பேர்ல வைப்பாங்க, ஏடபிள்யூபிஐன்னு அனிமல் வெல்ஃபேர் போர்டுன்னு வரும். அது இருக்க தான் செய்வாங்க. உங்களுக்கு பீட்டா பிடிக்கலன்னா வேண்டாம் வேண்டாம்னு போயிடுவாங்க. பட் அனிமல் வெல்ஃபேர் போர்டு இருக்கத்தான் செய்யும், அதை ஒன்றும் பண்ண முடியாது. அனிமலுக்கு வெல்ஃபேர் வேணும். பேன் பண்ணாதீங்கிற, ரெகுலேட் பண்ணுங்க. அதாவது காரை அடிபட்டு சாகிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க, அதுக்காக கார் ஆட்டோமொபைலே காரே இருக்கக்கூடாது, நாங்கள் பழையபடி மாட்டு வண்டியிலே போய்க்கிறோம்னு சொல்ல முடியாது. பேன் பண்ணக்கூடாது, ரெகுலேட் பண்ணணும். இவ்வளோ ஸ்பீடில் தான் போகணும்னு வைக்கிறாங்க இல்லையா, ஸ்பீட் பிரேக்கர் வைக்கிறாங்க. இந்த ரோட்ல பிள்ளைகள் இருக்கிற இதில் நாற்பது கிலோமீட்டருக்கு மேலே போகக்கூடாது, இருபது கிலோமீட்டருக்கு மேலே போகக்கூடாதுன்னு கணக்கு சொல்றாங்க. அந்த மாதிரி சொல்லுங்க.